நம்மள பல பேருக்கு இருக்கிற பெரிய கேள்வி, சார், நான் மாடா உழைக்கிறேன், என் பொண்டாட்டி சிக்கனமா தான் இருக்கா, ஆனாலும் மாச கடைசியானா கைக்கு மேல கடன் வாங்குறோமே, ஏன்? ரமேஷுக்கும் இதே கேள்விதான். போன மாசம் வந்த சம்பளம் வந்த சுவடு தெரியாம காத்துல கரைஞ்சிருச்சு. தலையில கை வச்சு ரமேஷ் புலம்பினா, Family-ஆ இருந்தா சேமிக்கவே முடியாதா? இத கேட்டுட்டு அங்க உட்கார்ந்திருந்த காமாட்சி பாட்டி, டே ரமேஷ், ஓட்ட பானையில தண்ணி புடிச்சா நிக்காதுடா. முதல்ல அந்த ஓட்டைய எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நான் ஒரு அஞ்சு புது ஐடியா சொல்றேன். இத மட்டும் நீ செஞ்ச அடுத்த மாசம் உன் அக்கவுண்ட்ல காசு தங்கலைன்னா என் பேரை மாத்திக்கிறேன். அப்படி அந்த எண்பது வயது பாட்டி சொன்ன அந்த அஞ்சு டெக்னிக்ஸ் என்ன? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரமேஷ் ரொம்ப சோகமா இருந்தான். பாட்டி, நாங்க வாரம் வாரம் ஹோட்டலுக்கு போறதில்ல, தேட்டருக்கு போறதில்ல, ஆடம்பரமா வாழல, ஆனாலும் காசு பத்தலன்னு சொன்னான். பாட்டி அந்த சூப்பர் மார்க்கெட் பில்ல கையில் வாங்குனாங்க. கீதாவை பார்த்து கேட்டாங்க, கீதா, வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் தானே வாங்குன, அப்புறம் ஏன் பில்ல ஐயாயிரம் ரூபாய தாண்டுது? எல்லாம் அத்தியாவசிய பொருள் தான் பாட்டி, அரிசி, பருப்பு, ஆயில், விலைவாசி அப்படி இருக்கு, நான் என்ன பண்ண? பாட்டி அந்த பில்ல உத்து பார்த்தாங்க. சிரிச்சுட்டே சொன்னாங்க, விலைவாசி பிரச்சனை இல்லடி, உங்க தேர்வு சாய்ஸ் தான் பிரச்சனை. எதை வாங்குறோங்கிறதுல இல்ல, எதை விடுறோங்கிறதுல தான் இருக்கு புத்திசாலித்தனம். பாட்டி முதல் ஐடியாவை ஓபன் பண்ணாங்க.
அதுக்கு பேரு பிராண்ட் பிளைண்ட்னஸ், பிராண்ட் மயக்கம். இல்ல பாட்டி, அந்த லோக்கல் பாக்கெட் நல்லா இருக்குமா? இது டிவில பெரிய நடிகை சமைக்கிற பிராண்டாச்சே, தரமா இருக்குமேனு தான் வாங்குனேன். பாட்டி நக்கலாக சிரிச்சாங்க. அடி மக்கே, அந்த நடிகை நிஜமாவே வீட்ல இதத்தான் சமைக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அவங்க அந்த விளம்பரத்துல நடிக்க வாங்குற கோடிக்கணக்கான ரூபாய கம்பெனிக்காரன் சும்மாவா தருவான்? இந்த பாக்கெட் விலையில தான் ஏத்தி உன் தலையில கட்டுறான். இங்க பாரு கீதா, நீ சமைக்க போறது உள்ள இருக்கிற துவரம்பருப்ப தானே தவிர வெளிய இருக்கிற கலர் பாக்கெட்டை இல்ல. இந்த ரெண்டு பாக்கெட்டையும் திருப்பி பாரு. இதுலயும் துவரம்பருப்பு தான் இருக்கு, அதுலயும் துவரம்பருப்பு தான் இருக்கு. மளிகை சாமா, டாய்லெட் கிளீனர், துணி சோப்பு, ஏன் சமையல் சோடா உப்பு வரைக்கும் பெரிய பிராண்ட் தான் வேணும்னு அடம் பிடிக்காதீங்க. முக்கியமா சூப்பர் மார்க்கெட்ல ஒரு ரகசியம் இருக்கு. உன் கண்ணுக்கு நேரா அடுக்கியிருக்கிறது எல்லாம் விலை உயர்ந்த பிராண்ட் தான். கொஞ்சம் குனிஞ்சு கீழ இருக்கிற ஷெல்ஃப், பாட்டம் ஷெல்ஃப பாரு. அதே பொருள் லோக்கல் பிராண்ட்ல பாதி விலைக்கு இருக்கும். நான் சொல்றத கேளு. ஃப்ளோர் கிளீனர்ல ஆரம்பிச்சு மளிகை சாமான் வரைக்கும் ஸ்டோர் பிராண்ட் அல்லது லோக்கல் பிராண்ட் வாங்கு. ருசி அதேதான், ஆனா பில்லுல முப்பது பர்சன்ட் மிச்சம். தயவு செஞ்சு அந்த பளபளக்கிற கவரை பார்த்து ஏமாறாத. இந்த மாசம் இத ட்ரை பண்ணு. சும்மா தூக்கி எறியற பணத்தை, அதாவது மிச்சமாகற அந்த இரண்டாயிரம் ரூபாய உண்டியல்ல போடு.
ரமேஷ் கிளம்பினான். பாட்டி, நாங்க சும்மா மால் போயிட்டு வரோம், ஏசி காத்து வாங்கலாம்னு. பாட்டி வழிய மறிச்சாங்க.
ஏசி காத்துல உடம்பு குளிரும், ஆனா பர்சு சூடாயிரும். மால்க்கு போனா சும்மா வர முடியாது. பார்க்கிங் சார்ஜ் நூறு ரூபா, விக்கிக்கு பாப்கார்ன் முன்னூறு ரூபா, அப்புறம் கண்ணுல படுறதெல்லாம் வாங்கி குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் இல்லாம வெளியே வர முடியாது. இரண்டாவது ஐடியா, நோ ஸ்பெண்ட் வீக்கெண்ட், செலவில்லா விடுமுறை. சந்தோஷங்கிறது கிரெடிட் கார்டை தேய்க்கிறதுல இல்ல ரமேஷ், உண்மையான சந்தோஷம் மனுஷங்க முகம் பார்த்து பேசுறதுல இருக்கு. இந்த வாரம் பீச் பக்கம் போங்க. இல்லனா நம்மூர் பெரிய கோவில் குளக்கரைக்கு போங்க. வேணும்னா கீதா கிட்ட சொல்லி ஒரு நாலு எலுமிச்சை சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் கட்டிக்கோங்க. அங்க போய் மரத்தடி நிழல்ல உட்கார்ந்து சாப்பிடுங்க. காத்து இலவசம், நிம்மதி இலவசம், சாப்பாடு வீட்டுருசி. விக்கிக்கு ஓடி விளையாட இடமும் கிடைக்கும். மண்ணுல விளையாடுற சுகம் வீடியோ கேம்ல கிடைக்குமா? வார வாரம் மால் போற கலாச்சாரத்தை நிறுத்தினாலே ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும், மாசம் ஐயாயிரம் ரூபாய் பாக்கெட்ல மிச்சம் நிக்கும்.
பாட்டி விக்கிய கூப்பிட்டாங்க. விக்கி கண்ணா, அந்த பாக்கெட் எவ்ளோடா? இருபது ரூபா பாட்டி. அட பாவிகளா, இருபது ரூபாய்க்கு பத்து பீஸ் சிப்ஸ் கூட இல்ல, பாதி காத்து தான் இருக்கு. காத்து அடைச்ச பைக்கு இருபது ரூபாயா? பாட்டி கீதா பக்கம் திரும்பினாங்க. மூணாவது ஐடியா, home made snack revolution. பெரிய விஷயம் இல்ல கீதா, ஞாயிற்றுக்கிழமை டிவில படம் பாக்குறப்போ சும்மா ஒரு மணி நேரம் ஒதுக்கு. நம்ம ஊர் பலகாரம் மாதிரி வருமா? கொண்டக்கடலை சுண்டல் தாளிச்சு வை, பட்டாணி வேக வை, வேர்க்கடலை வறுத்து டப்பால போடு. இல்லனா மொத்தமா மாவு பிசைஞ்சு முறுக்கோ தட்டையோ சுட்டு வை. வெறும் இருபது ரூபாய் உருளைக்கிழங்கு வாங்கினா ஒரு டப்பா நிறைய சிப்ஸ் போடலாம். அதுல மிளகாய் தூள தூவி கொடுத்தா விக்கி கடையில விக்கிறத தொடக்கூட மாட்டான். பாக்கெட்ல வாங்குற தின்பண்டம் உடம்புக்கும் கேடு, பர்சுக்கும் கேடு. பிள்ளைகளுக்கு டப்பால அடைச்சு விக்கிறத வாங்கி தராம நீயே வீட்ல அன்பு கலந்து செஞ்சு டப்பால போட்டு குடு. மாசம் ஸ்நாக்ஸ் செலவு பாதியா குறையும். கூடவே ஃபியூச்சர்ல வரப்போற டாக்டர் செலவும் மிச்சம்.
ராத்திரி தூங்க போறப்போ ரமேஷ் டிவிய ரிமோட்ல டிக்குன்னு ஆஃப் பண்ணான். பாட்டி பின்னால இருந்து சத்தம் போட்டாங்க. டேய், மெயின் சுவிட்சை யார் ஆஃப் பண்ணுவா? ரிமோட்ல தான் ஆஃப் பண்ணிட்டேனே பாட்டி. அதுதான் தப்பு. நான்காவது ஐடியா, மின்சார சேமிப்பு. அந்த டிவில ஒரு சின்ன செவப்பு லைட் எரியுன்னு பாத்தியா? அது எரிஞ்சா உள்ளுக்குள்ள கரண்ட் ஓடிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இதுக்கு பேரு ஸ்டாண்ட் பை மோட். ராத்திரி பூரா கரண்ட்ட குடிச்சிட்டே இருக்கும். அங்க பாரு, சார்ஜர்ல ஃபோன் இல்ல, ஆனா ஸ்விட்ச் ஆன்ல இருக்கு. குழாயில தண்ணி சொட்டுற மாதிரி அங்க கரண்ட் லீக் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், வீட்ல சமையல் கட்டுலையும் பாத்ரூம்லயும் இன்னும் அந்த பழைய மஞ்ச கலர் குண்டு பல்பு தொங்குதே, எதுக்கு? அது வெளிச்சத்தை விட சூட்டை தான் அதிகம் தரும். அதை கழட்டி வீசிட்டு உடனே எல்இடி பல்பு போடு. அறுபது வாட்ஸ் பல்ப் எடுக்கிற கரண்ட்ட ஒரு நைன் வாட்ஸ் எல்இடி பல்ப் தான் எடுக்கும்.
கடைசியா இந்த ஏசி. சிம்லால இருக்கிற மாதிரி எயிட்டீன்ல வச்சுட்டு குளிருதுன்னு இழுத்து போத்திட்டு தூங்குறீங்க. ஏசிய டுவெண்ட்டி ஃபோர் டிகிரில வை. கூடவே ஃபேனை ஸ்லோவா ஓடவிடு. ஒவ்வொரு டிகிரி நீ ஏத்தும் போதும் கரண்ட் பில் ஆறு சதவிகிதம் குறையும்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் சின்ன விஷயம் நினைக்காத ரமேஷ். சிறுக கட்டி பெருக வாழு. மாசம் கரண்ட் பில்ல ஐநூறு ரூபா மிச்சம்னா வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா ஆச்சு. அதுவும் லாபம் தானே?
கடைசியா பாட்டி சொன்னதுதான் இந்த வீடியோவோட ஹைலைட். ரமேஷ் சம்பளம் வந்ததும் சந்தோஷப்பட்டான். ஆனா அடுத்த நிமிஷம் முகம் வாடிடுச்சு. ஐயோ பாட்டி, சம்பளம் இப்போதான் வந்துச்சு, அதுக்குள்ள ஐயாயிரம் ரூபாய் காணாம போச்சே, அக்கவுண்ட்ல யாரோ கை வச்சிட்டாங்க. பாட்டி சிரிச்சிட்டே ரமேஷ் பக்கத்துல உட்கார்ந்தாங்க. பதறாத ரமேஷ், அது காணாம போகல, அதுதான் உன் எதிர்காலம். அதுதான் ஐந்தாவது ஐடியா, பே your self first. உனக்கு நீயே சம்பளம் கொடு. இவ்ளோ நாளா நீ என்ன பண்ண? சம்பளம் வந்தா பால்காரனுக்கு கொடுப்ப, மளிகை கடைக்காரனுக்கு கொடுப்ப, கரண்ட் பில் கட்டுவ. அதாவது ஊருக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கற. ஆனா உனக்காக உழைச்ச உனக்கு நீ என்ன கொடுத்துக்கிட்ட? ஒண்ணுமே இல்ல. செலவு பண்ணிட்டு மீதி இருக்கிறத சேமிக்கலாம்னு நினைச்சா கடைசி வரைக்கும் அந்த மீதி வரவே வராது. மனுஷ புத்தி எப்படின்னா, அக்கவுண்ட்ல இருபத்தஞ்சாயிரம் இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்கேத்த மாதிரி செலவு வரும். இருபதாயிரம் தான் இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்குள்ள குடும்ப நடத்த மூளை பழகிரும். அதனால தான் சொன்னேன், பேங்க்ல சொல்லி ஒரு ஆர்டி போடு. சம்பளம் ஒன்னாந்தேதி வருதா, ஆர்டியும் அதே ஒன்னாந்தேதி பிடிக்கிற மாதிரி ஆட்டோ டெபிட் செட் பண்ணிடு. உனக்கு தெரியாமலேயே அந்த ஐயாயிரம் ரூபாய் வெட்டி எடுத்து தனியா ஒரு இடத்துல வளர்ந்துகிட்டே இருக்கும். மீதி இருக்கிற காசுல தான் நீ குடும்பம் நடத்தணும். கஷ்டமா தான் இருக்கும், ஆனா பழகிறோம். கையில காசு இருந்தாதான் செலவு பண்ண அரிப்பெடுக்கும். கண்ணுல பட்டா செலவு, கணக்குல போட்டா வரவு. காச கண்ணுல காட்டாம மறைச்சு வைக்கிறது தான் பணக்காரங்க பண்ற பெரிய புத்திசாலித்தனம். இத மட்டும் செய், ஒரு வருஷம் கழிச்சு வட்டியோட வரப்போ புரியும் பாட்டியோட அருமை.
ஒரு மாதம் கழித்து ரமேஷ் வீட்டில் ஒரு சிறிய உண்டியல் நிரம்பியிருக்கிறது. ரமேஷ் கையில் புதிய பாஸ்புக். கீதா வீட்டில் முறுக்கு சுற்றுகிறாள். விக்கி சந்தோஷமாக சாப்பிடுகிறான். சரியா ஒரு மாசம் ஓடிடுச்சு. இப்போ கீதா சூப்பர் மார்க்கெட்ல கீழே இருக்கிற ஷெல்ஃப், அதாவது போட்டம் ஷெல்ஃப்ல இருக்கிற மலிவான தரமான பிராண்ட் தான் வாங்குறாங்க. விக்கிக்கு பாக்கெட் சிப்ஸ் இல்ல, அம்மா கைப்பக்குவ முறுக்கு தான். ரமேஷ் கரண்ட் பில்ல குறைச்சிட்டான். முக்கியமா அந்த ஆட்டோ டெபிட்னால அவங்களுக்கே தெரியாம ஐயாயிரம் ரூபாய் சேர்ந்துருச்சு. பாட்டி ஊருக்கு கிளம்புறப்போ ரமேஷ் சொன்னா,
பாட்டி, ஃபேமிலியா இருந்தா செலவு அதிகமாகும்னு நினைச்சேன். ஆனா ஃபேமிலியா ஒத்துமையா இருந்தாதான் ஈஸியா சேமிக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன மக்களே, பாட்டி சொன்ன இந்த ஐந்து ஐடியால நீங்க எதை நாளைக்கே ட்ரை பண்ண போறீங்க? பிராண்ட் மாத்துறதா, மால் கலாச்சாரத்தை தவிர்க்கிறதா, இல்ல வீட்லயே ஸ்நாக்ஸ் செய்யறதா, கரண்ட் லீக்கேஜ அடைக்கிறதா, சம்பளம் வந்தா முதல் செலவு சேமிக்கிறதா? இதுல எந்த ஐடியாவை நீங்க நாளைக்கே உங்க வீட்ல ட்ரை பண்ண போறீங்க? நான் ஆட்டோ டெபிட் போட போறேன்னு சொல்றவங்களும் சரி, இனிமே மால் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னு சொல்றவங்களும் சரி, மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சின்ன சின்ன ஓட்டைய அடைச்சாதான் பெரிய சேமிப்பை உருவாக்க முடியும். அது மட்டுமில்ல, உங்க வீட்டு பெரியவங்க இது மாதிரி ஏதாவது வித்தியாசமான சேமிப்பு டிப்ஸ் சொல்லி கொடுத்திருப்பாங்க. அது என்ன? அதையும் கமெண்ட்ல பகிர்ந்தீங்கன்னா படிக்கிற நாலு பேருக்கு உதவியா இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா!